ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்ல அடுத்ததா பால் கொழுக்கட்டை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபங்க, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் கடையில வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு, புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவு எதுனாலும் ஓகே. வீட்டில் அரைச்ச மாவு கூட ஓகே. நான் வறுக்காம தான் சேர்த்திருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வர பக்குவத்தில் இருக்கிற தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தண்ணியோட அளவு சொல்ல முடியாது, ஏன்னா மாவோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவு மாறுபடலாம். அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு பிசைஞ்சுக்கோங்க, தண்ணி சுடும், கை வச்சு பிசைய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அளவுக்கு பிசைஞ்சதும் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே ஒரு சாஃப்ட் ஆகட்டும். அந்த சூடுலயே வெந்தும் வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. இப்ப பாருங்க எப்படி வந்து நல்லா பிசைஞ்சு வந்தாச்சு. இப்ப இதை கையிலேயே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. சாஃப்டா இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு சாஃப்டா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்ப கையில கொஞ்சமா நெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் சின்ன பகுதி மாவு எடுத்து கையிலே உருட்டிக்கோங்க கொழுக்கட்டை மாதிரி. இந்த இந்த ஷேப்ல ரவுண்ட் ஷேப்லயும் செய்யலாம். இது இன்னொரு ஷேப்லயும் பண்ணலாம். கையில எடுத்து திரட்டி கொடுங்க. கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில வச்சு இப்படி திரட்டினீங்கன்னா இது மாதிரி வரும். ரெண்டு ஷேப்லயும் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான். நான் ரெண்டு ஷேப்லயும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அடிகனமான பாத்திரத்துல ஒரு கப் அரிசி மாவுக்கு மூணு கப் அர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகுதான் சேர்க்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்தோம்னா கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. மொத்தமா சேர்த்துறாதீங்க, அடியில போய் நின்று அடி பிடிச்சிக்கும். இது சேர்த்துட்டு கொதிக்கணும். நல்லா கொதிச்ச பிறகுதான் கரண்டி போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம கரண்டி போட்டு கலரி கொடுத்தோம்னா கரைஞ்சிரும். பாருங்க நல்லா வெந்து சாஃப்டா மாவு பக்குவம் கரெக்டா இருக்கிறதுனால தான் இது மாதிரி தண்ணி கொதிக்கும் போது அதுவே அழகா மேலே எழும்பி வரும். கொதி கொதிக்கும். பாருங்க எல்லாமே எப்படி பபிள்ஸ் மாதிரி சூப்பரா வந்து மிதக்குது. இது கரெக்டான ஸ்டேஜ். இப்ப நல்லா வெந்தும் வந்திருக்கும். இப்ப எடுத்து பார்த்தோம்னா கையில நசுங்காம வரும் பாருங்க, பால் மாதிரியே வரும் பாருங்க. சாஃப்டா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்திருக்கேன். நீங்க வந்து உங்களோட இனிப்புக்கு ஏத்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை போடுற அளவுக்கு. இப்போ ஒரு ஒரு கப் ஒரு ஸ்பூன் போல பச்சரிசி மாவு சேர்த்து அதை கொஞ்சம் தண்ணியில சேர்த்து கரைச்சி இதோட ஊத்திக்கோங்க. மாவு இப்ப தண்ணிக்கு நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும் அந்த மாவு ஊத்துறதுனால, அதுவும் சேர்ந்து வெந்துரும்.
இது பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னே இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டிப்பட்டுரும். அதனால பயப்பட வேண்டாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு த தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனோடனே கட்டாயம் கெட்டிப்படும், பயப்படாதீங்க. பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். நம்ம மாவு கரைச்சி ஊற்றிருக்கோம், தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், கட்டாயம் இறுகிடும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது அது நல்லா சூடாக இறங்கட்டும். அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செய்யறது ரொம்ப சுலபம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னுமே நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.